Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க vlog start பண்ணலாம். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ப்ளாகில் என்ன இருக்குது தெரியும். இன்றைக்கி எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வெளியில் போகலாம். வெளியில் போய் நான் எங்கே போகிறேன் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். ஃபஸ்ட்டு வாங்க வேலையெல்லாம் செஞ்சிடலாம், செய்யலாம், செஞ்சிடலாம், செய்யலாம், செய்யலாம். ஒரு ஒரு வாட்டி என்ன கன்ஃபியூஸ் ஆகிற என்ன சொல்லுவேன்னு. இந்த வேலையில் இப்போ செய்யலாம் வாங்க. சாப்பாடு கொதிக்குது, சாப்பாடு வச்சுட்டா இது என்ன செய்யணும் சொல்லுங்கள்.
அது இதுல எல்லாம் போட்டுடலாம், ஓகேவா? இதை வச்சு விளையாடலாம், ஓகேவா?
இந்த சாப்பாக்கிழங்க தொக்கு செய்யணும்.
எல்லாம் போட்டுடலாம்.
அப்புறமா மஷ்ரூம் செஞ்சுட்டா மஷ்ரூம்,
அப்படியே மாமா பாப்பாக்கு ஒரு புது கார் வாங்கி தரேன்.
அப்புறமா கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் செய்யலாம்.
நேற்று இந்த காரு பாப்பாக்கு வாங்கி தரேன் இந்த காரு.
எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டா நீங்கள் செய்வீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பாக்கிழங்க சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு தொக்கு தான் ரொம்ப பிடிக்கும். செஞ்சுட்டு அப்புறமா காட்டு. பாப்பா பாருங்கள் எங்கே ஏறுது பாருங்கள். அரிசி முட்டை இருக்கே அங்கே ஏறுது பாருங்கள். ஏய் அங்கே ஏறிட்டு அப்படி எல்லாம் எடுக்குது. அது இங்கே குப்பையில் எல்லாம் ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்க. கொடு.
ஹாய் ஹாய் சொன்னா.
பாய். பாருங்க, சாப்பா குழம்பு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ சாம்பார் செய்யலாம். லஞ்சில் என்ன இருக்கு? ஒயிட் சாதம், சாப்பாக்கிழங்கு தொக்கு, மஷ்ரூம் ஃப்ரை, அப்புறமா சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார். இன்னைக்கு லஞ்ச் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டோவ் எல்லாம் சமையலெல்லாம் முடிச்சுட்டா ஸ்டோவ் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா சாப்பிட்லாம். ஸ்டவ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்லாம் வாங்க. பாப்பா பாருங்க இங்கே ஏறுது மறுபடியும். சாப்பிடலாம். சாப்பாடு சாம்பார், சாப்பாடு சாம்பார், பொரியல், மஷ்ரூம் ஒரு தொக்கு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாயந்தரம் டைம். நாங்கள் வெளியில் கிளம்புறோம். எங்கே போகிறோம் நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். இப்போ சாயந்தரம் என் வீட்டுக்காரர் கூப்பிட்டாங்க, வாங்க போகலான்னு ஒரு இடத்துக்கு. சரி, அதுக்கே தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும் எங்கே போகிறோன்னு. எனக்கு ரொம்ப சென்னையில் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸு நைட்டு தான். நைட்டில் தான் நைட்டு வியூ தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா இவ்வளோ அழகாக தெரியும், லைட்டெல்லாம் எரியும்னா எல்லா இடத்துலையும் சூப்பராக இருக்கும் எனக்கு. அதுதான் ரொம்ப பிடிக்கும். இந்த எந்த ஏரியா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதானா சொல்லுங்கள், இந்த எந்த பக்கம்னு. நான் எங்கே போகிறேன் அங்கே போய் உங்கள்கிட்ட பேசுகிறேன். பாருங்க, நம்ம சிவன் கோயில் வடபழனி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டோம் ஹோல்சேல் கடை. இது ஹோல்சேல்னா இங்கே எல்லாமே அபின் மாதிரி தான், எல்லாமே இங்கே ஃப்ரெஷ்ஷாக தான் கிடைக்கும், நல்லா குவாலிட்டியாக கிடைக்கும் எல்லாமே. அதுக்கே தான் இங்கே வந்துட்டோம். பன்னீர் எல்லாம் வாங்குறதுக்காக, பன்னீர், கோயா அந்த மாதிரி, ப்ளஸ் தயிர் அந்த மாதிரி வாங்குறதுக்காக இங்கே வந்துட்டு. இங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும், டேஸ்ட் என்னது ரேட்டு கூட கம்மியாக இருக்கும். அதுக்கே வந்துட்டோம் இங்கே. அப்புறமா இங்கே வந்துட்டு அங்கே வாங்கிட்டு இங்கே நம்ம அங்கிட்ட ஷாப்பிங் மால், இங்கே கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு போகலாம். ஷாப்பிங்னா நான் க்ரோசரி தான், க்ரோசரி ஷாப்பிங் தான். க்ரோசரி எல்லாம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிவிட்டு போகலாம். நான் எல்லாம் உள்ளே போகல, என் வீட்டுக்காரர் போனாங்க உள்ளே. உள்ளே போய் அவங்களே ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தாங்க, நான் போகல. அங்கே எல்லாம் ஷாப்பிங் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன வேறு இடத்துக்கு இப்போ போகிறோம். அங்கே போயிட்டு என்ன வாங்கலாம் பார்க்கலாம். பாருங்கள், பிரிட்ஜ் மேலே தான் போகிறோம். இது எங்கே இருக்க சொல்லுங்கள், இந்த பிரிட்ஜ் எங்கே இருக்க சொல்லுங்கள். போயிட்டு அங்கே என்ன வாங்குறோம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடை வந்துட்டோம். இது என்ன கடை சொல்லுங்கள்? செப்பல் கடை தான். நாங்கள் காதிம்ஸில் எப்போவுமே செப்பல் தான் வாங்குவேன். காதிம்ஸில் நல்லா தான் லாஸ்டிங் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் நாங்கள் எப்போவுமே காதிம்ஸில் தான் வாங்குவேன். சரி, காதிம்ஸில் ஆஃபர் போட்டிருக்காங்க, இப்போது எல்லாருக்கும் தான் தெரியும் போல இருக்குது, ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுக்கு சரி பாப்பாவுக்கு ஒரு தம்பிக்கு ரெண்டு பேருக்கு செப்பல் வாங்கலாம் சொல்லிட்டு வந்தோம். ஏன்னா நம்ம இந்த பக்கம் தான் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்தோம்னா சரி இங்கே கூட பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ பார்க்குறோம், இல்லை பாதி பர்சன்ட் கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன இது என்னது 300ன்னா அது பாதி தான் ரேட்டில் கொடுக்குறாங்க. காதிம்ஸில் ஆஃபர் போட்டிருக்காங்க. எவ்வளோ செப்பல் பார்த்துட்டு வாங்கிட்டு இப்போது வீட்டுக்கு கிளம்புறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டாலினோட ஹோட்டல். நான் ஃபஸ்ட் டைம் தான் பார்த்தேன். அப்புறமா இங்கே வந்துட்டோம். கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டுட்டு போகலாம். கேஸ் போட்டுட்டு இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கிட்டே. நம்ம வீட்டுக்கிட்டே எங்கே என்ன காதிம்ஸ் ஸ்டோர் இருக்குது, அங்கே கூட போட்டிருக்காங்க ஆஃபரில். சரி இங்கே போய் பார்க்கலாமே எப்படி கலெக்ஷன் இருக்குன்னா அதுக்கே வந்து இங்கே கூட பார்க்குறோம். நல்லா நல்லா தான் காதிம்ஸில் எப்போவுமே நல்லா நல்லா தான் செப்பல் இருக்கும். இங்கே கூட நல்லா தான் இருந்துச்சு, அங்கே கூட நல்லா தான் இருந்துச்சு. சரி இங்கே சும்மா போய் பார்த்தோம். ஏன்னா அங்கே தான் வாங்கிட்டோன்னே பாப்பாவுக்கு தம்பிக்கு. அதுக்கு இங்கே வந்து பார்த்தோம். எனக்கு ஒன்று பார்த்தேன் நல்லாயிருக்குன்னா வாங்குவேன் சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கல. அதுக்கே சரி வேணாம் சொல்லிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இதெல்லாம் ஆஃபரில் பாதி பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டிருக்காங்கன்னா இது என்னது டேபிளில் அது எல்லாம் பாதி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் போட்டிருக்காங்க. அப்புறமா ஸ்டாண்டில் இந்த மாதிரி ரேக்கில் எல்லாம் இருக்குது, அது எல்லாம் டிஸ்கவுண்ட் இல்லை. அந்த டேபிளில் இருக்குது அது மட்டும் தான் டிஸ்கவுண்ட்டு. நான் பார்த்துட்டு சரி வேண்டாம் நான் சொன்னேன். அதுக்கு சரி போகலாமே சொல்லிவிட்டு நாங்கள் இப்போது கிளம்புறோம் வீட்டுக்கு. இப்போ வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பேக்கரி கிட்டே. சரி ஏதாவது சாப்பிட்லாமே சொல்லிட்டு வந்துட்டோம் பேக்கரி. என் வீட்டுக்காரர் கேட்குறாங்க என்ன வேணும்னா, நான் சொன்னேன் சமோசா தான் வேணும். அவங்களே போனாங்க சமோசா வாங்குறதுக்காக. சமோசா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். சாமி இன்னைக்கு வருவாங்க, பார்க்கலாம். சாமி ஃப்ரெண்ட்ஸ் நைட்டில் வருவாங்க 10 மணிக்கு. சாமி வராங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
சுத்திட்டு பண்ணி வந்தனா மோள சவுண்ட் கேட்கும் அப்பா.